யா ஆஃப்டர் லாங் டைமுக்கு அப்புறம் நான் உங்ககிட்ட பேசுறதுல எனக்கு சந்தோஷமாக இருக்குது. எப்படி இதை பத்து பன்னெண்டு பேர் தான் பார்க்க போகிறாங்க. சரி, ஓகே, நோ ப்ராப்ளம். ஃபுல் வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பார்க்க ட்ரை பண்ணுங்கள். Okay, then we will go to the topic. என்னென்னா, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒன் பஞ்ச் மேனோட சீசன் ஒன்னோட தேர்ட் எபிசோடை பற்றி பேச போகிறோம். ஓகே, பேசிக்காக எனக்கு ஒரு எனக்கே ஒரு டவுட் இருந்துச்சு. நாம ஏன் வந்து நருட்டோ பேசலை, ஒன் பீஸ் பேசலை, Demon Slayer, Attack of Titans, Full Metal Alchemist இதை பற்றி எல்லாம் எதுவுமே பேசாமல் டேரெக்டாக நம்ம ஏன் ஒன் பஞ்ச் மேனை பற்றி பேசுகிறோம் அப்படிங்கிறதுல எனக்கே வந்து ஒரு எனக்கே வந்து ஒரு சின்ன டவுட் இருந்துச்சு. பட் ஏன் என்னோட மைண்டில் என்ன இருந்துச்சுன்னா, ப்ரீவியஸாக நம்ம பேசின எல்லா அனிமியோட நேம் இருக்குல்ல, எல்லா அனிமீஸ்லேயுமே ஒரு காமனான ஒரு எலமெண்ட் இருக்கும். என்ன காமனான எலமெண்ட்னா, பேசிக்காக இந்த எல்லாத்துலேயுமே ஹீரோ வந்து க்ரோ ஆகிட்டே போவார். ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒரு நார்மல் ஹியூம ஹியூமனாக இருந்து டப்புன்னு அவர் க்ரோ ஆகி தன்னோட எப்படி தன்னோட லட்சியத்தை அடையிறாரு, இல்லைன்னா ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி ஃபைனலாக இருக்கிற வில்லன் கூட எப்படி ஃபைட் பண்ணுறது. சோலோ லெவலிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். ஒன் ஒன் பீஸும் அப்படியே தான் இருக்கும். நருட்டோ ஆப்வியஸ்லி அப்படி தான் இருக்கும். பட் நருட்டோவில் ஒரு இது இருக்கும் என்னென்னா, வில்லன்ஸ் கிட்ட இருந்து நருட்டோவை காப்பாற்றிக்கிட்டே வருவாங்க. இதே சேம் கான்செப்ட் தான். நிறைய இதில் வந்து இதே மாதிரியான கான்செப்ட் வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். But it's totally different because நான் பேசிகிட்டு இருக்கிறது one punch man. One punch மேனில் என்ன நடக்கும்னா, டைரெக்டாக ஒன் பஞ்ச் மேன் கிட்ட இருந்து எல்லா வில்லனையும் காப்பாற்றிட்டே போவாங்க. ஒரு கட்டத்தில் வந்து வில்லன் வந்து ஒன் Saitama வந்து ஒரு மனுஷனாக கூட மதிக்க மாட்டாங்க. ஏன்னா Saitama வந்து லோவர் பவர் பர்சனாக தான் காட்டியிருப்பாங்க. அதாவது யாருக்குமே எல்லாரோட லைஃப்லையுமே Saitama வந்திருப்பான். பட் Saitama வந்து அந்த ரோல்லையே அவன் வந்திருக்க மாட்டான். அதுக்காகத்தான் ஒன் பஞ்ச் மேன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒன் பஞ்ச் மேனா சிங்கிள் பஞ்ச் தான். இதில் வந்து வில்லனை வந்து ஹீரோ கிட்ட இருந்து எவ்வளோ தூரம் காப்பாற்றுறமோ அவ்வளோ தூரம் எபிசோடு வந்து போய்கிட்டே இருக்கும். இதுதான் concept. Then we will start to the topic. என்னன்னா, நாம் வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போகிறது தேர்ட் எபிசோடா. தேர்ட் எபிசோடு தான். இதில் வந்து ஒரு சின்ன எலமெண்ட் இருக்குது. என்ன எலமெண்ட்னா, இதில் வந்து யாருமே ஒன் பஞ்ச் மேனோட சீரீஸில் வந்து எந்த வில்லனுமே காமனாக வந்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க. எல்லாத்துலேயுமே வந்து ஒரு காமனான ஒரு எனிமி வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்கல்ல. ஒன் பஞ்ச் மேனில் ஒரே ஒரு சோனிக்ங்கிற ஒரு கேரக்டர் மட்டும் வரும். அது வந்து ஃபோர்த் எபிசோடில் வரும். அந்த கேரக்டர் மட்டும் பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். மற்றபடி ஒரு வில்லனாக வந்து யாருமே Saitama ஃபாலோ பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க. இது வந்து எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சது. Then we will go to the topic. என்னென்னா, தேர்ட் எபிசோடு வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா, அந்த செகண்ட் எபிசோடில் ஒரு கொரில்லாவை படுக்க போட்டிருப்பாங்க அடிச்சு. அந்த கொரில்லா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும். ஜெனஸ்னு ஒருத்தர் இருக்காரு, ஜானஸ் இல்லை ஜினஸ், ஜிஇஎன்யூஎஸ்னு ஜெனஸ்னு ஒருத்தர் இருப்பான். அவன் வந்து ஹவுஸ் ஆஃப் எவல்யூஷனுங்கிற ஒரு இதை வந்து ஆர்கனைசேஷனை வந்து ஃபார்ம் பண்ணியிருப்பான். அதில் வந்து என்னென்னா இவன் வந்து ஒரு ஜீனியஸாக இருப்பான். அவன் வந்து டிஎன்ஏல, ஹியூமன் டிஎன்ஏல மாடிஃபிகேஷன் பண்ணி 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 அவங்கள வந்து வேற லெவலுக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தான் அவனோட எண்ணம். ஒரு ஆனால் அதை வந்து யாருக்குமே பிடிக்காது. அதை வந்து பெருசாக யாரும் கன்சிடர் கூட பண்ண மாட்டாங்க. அந்த கன்சிடர் பண்ணாததுனால அவன் வந்து கொஞ்சம் வெறியாகி ஒரு கட்டத்தில் வந்து அவன் வீட்டை விட்டே வெளியே வராமல் அவனே தனியாக இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி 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 வயசாயிருக்கும். வயசாகி அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் கிளியர் பண்ணியிருப்பான். ஸோ அது கிளியர் பண்ணோடனே அவனுக்கு வந்து சக்ஸஸ் ஆயிருக்கும். ஸோ அவன் வயசானதை வந்து ஃபஸ்ட்டு வந்து அவனை வந்து நார்மல் டுவெண்ட்டி ஏஜ் பர்சனாக அவனை வந்து இளமையை ரிட்டைன் பண்ணிட்டு திரும்ப அவனுக்கு வந்து குளோனிங் நிறைய கண்டுபிடிச்சி வச்சிருப்பான். அவனை மாதிரியே க்ளோன் பண்ணி நிறைய பேரை கண்டுபிடிச்சி அவங்க மூலியமாக வந்து ஹவுஸ் ஆஃப் எவல்யூஷனை வந்து கிரியேட் பண்ணியிருப்பான். ஸோ அந்த மங்கி எல்லாமே அதுல இருந்து தான் வரும். அந்த மங்கி வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும்போதே Saitama செம வெறியாயிருவான். நீ எதுக்கு இவ்வளோ பெருசாக பேசிட்டு இருக்க, கம்மியாக சொல்லு அப்படின்னு சுருக்கி இந்த இடம் இங்கே தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லி முடிச்சோடனே Saitama வந்து எனக்கு இவன் கூட பேசிட்டு இருக்கிறதுக்கு டைம் இல்லை, வா நம்ம அவனை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிட்டு போவான். ஆனால் என்னன்னா ஜெனஸ் வந்து ஜெனஸ் வந்து சீரியஸாவே அவங்க ஃபேமிலியை அழிச்சது வந்து சைபாக்காக தான் இருக்கும். இந்த மங்கியுமே சைபாக் சூட்டு தான் போட்டிருக்குமா. ஸோ ஜெனஸ் வந்து டேரெக்டாகவே கேட்பான், ஓகே சைபாக்கா இருக்க நீ இந்த மாதிரி எத்தனை சைபாக் உருவாக்கியிருக்க அப்படின்னு. இல்லை இல்லை கம்மியாக தான், நான் நான் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆன்சர் சொன்ன உடனேமே ஜெனஸ் வந்து சரின்னு சொல்லிட்டு அந்த மங்கியை விட்டுட்டு போயிடும். அந்த கொரில்லாவை கொரில்லா விட்டுட்டு டைரெக்டாக அங்கே போவாங்க அந்த ஹவுஸ் ஆஃப் எவல்யூஷனுக்கு. ஹவுஸ் ஆஃப் எவல்யூஷன் போனால் அது ஒரு எட்டு மாடி கட்டடம் இருக்கும், எட்டு பதிமூணு சம்திங் அந்த மாதிரி கட்டடம் இருக்கும். அந்த கட்டடத்தை வந்து பார்த்துட்டு Saitama எண்ணிட்டு இருப்பான், ஒன்று ரெண்டு மூணுன்னு. ஜன செம காண்டாயிருவான், ஒரே பிளாஸ்ட்டு உக்காளி அந்த ஏரியாவே முடிச்சிருவான். அந்த ஏரியால பெரிய ஓட்டை மட்டும்தான் இருக்கும். அந்த அளவுக்கு முடிச்சோடனே கீழே பார்த்தா ஒரு அண்டர் கிரவுண்டு பேஸ்மெண்ட் இருக்கும். அந்த பேஸ்மெண்ட்டை வந்து Saitama வந்து அது ஒரு இரும்பால க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. Saitama வந்து அதை வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரை தூக்குற மாதிரி தூக்குவான். அதை அந்த சீன் வந்து சூப்பராக இருக்கும் சீரியஸ்லி. அதுக்குள்ளே இறங்கி போயிட்டு இருக்கும்போது எல்லாருமே செத்து போயிட்டாங்க, நீ வேற வழியே கிடையாது. அந்த ஜென்ஸ் இருக்கான்ல அவன் வந்து செம காண்டாயிருவான். சரி அவன் வந்து ஒரு டெரிஃபைங்கான ஒரு க்ரீச்சரை வந்து கிரியேட் பண்ணியிருப்பான். அதோட பேர் வந்து கபுட்டோ, கரேஜ் கபுட்டோன்னு சொல்லியிருப்பான். கபுட்டோ அந்த பேர் சூப்பராக இருக்கும். அந்த கபுட்டோ வந்து இவனோட குளோன்ஸ்ல பாதி குளோன்ஸை கொன்றும். அதை வந்து ரிலீஸ் பண்றதுக்கு போவான். அப்போ கபுட்டோ வந்து நான் உன்னையும் கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது, சரி நீ என்னை கொன்னுக்கோ, ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த மொட்டையனோட ஓகே அடுத் அந்த கரேஜ் கபுட்டோன்னு ஒன்று இருக்கும். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அந்த வாய்ஸ் ஸ்லாங்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ அந்த கரேஜ் கபுட்டோங்க வந்து ஒன் பஞ்ச் மேன் வந்து இவன் தான் ஸ்ட்ராங்கஸ்ட் மேன்னு சொல்லிட்டு ஜெனஸ் வந்து சொல்லிடுவான். சொன்ன உடனேயுமே செம்ம காண்டாயிருவான். சரிவா அவனை வந்து கொன்னுட்டு கொன்னுட்டு அதுக்கப்புறம் நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் அந்த கிரியேட்டரை தூக்கிட்டு போய் செவுத்துல தேய்ச்சிக்கிட்டே ஓடும். ஓடிட்டே இருக்கும்போது ஜொனஸும் சைத்தாமாவும் ஆப்போசிட்ல வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அவங்ககிட்ட கேட்கும், உனக்கு லெஃப்ட்ல இருக்கிறவன் வேணுமா அப்படின்னு. அவன் எனக்கு தேவையில்லைன்னு ஒரே அடி செவுத்துல போய் ஜெனஸ் வந்து ஒரு பள்ளி மாதிரி வெட்டிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் வந்து Saitama கிட்ட வா மேட்ச் போடலாம், பக்கத்தில் ஒரு பிளேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகும். அந்த சீன் சூப்பராக இருக்கும். அந்த சீன் வந்த உடனேயுமே வேற வழியே கிடையாது. அந்த டைம்ல தான் ஜெனோஸ் திரும்ப வந்து ஃபைட் பண்ண ஆரம்பிப்பான். ஜெனோஸ் வந்து ஃபைட் பண்ணி எல்லாமே பண்ணுவான். ஜெனோஸ் வந்து ஒரு குப்பை மாதிரி தள்ளிடும். தள்ளிட்டு சரி ஜனசை தள்ளிருச்சு அப்படின்னு சைத்தாமாவோட கையில வந்து ஜனஸ் விழுவான். விழுந்ததுக்கப்புறம் Saitama வந்து செம காண்டாயிருவான். ஒரு மாதிரி ஆயிட்டு அவனுக்கு சை அந்த ஜனசை கீழே போட்டுட்டு Saitama வந்து அந்த கபுட்டோ கிட்ட வந்துட்டு சரி வா மேட்ச் போடலாங்கிற மாதிரி சொல்லும். கபூட்டோ வந்து சரின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணுறதுக்காக ஓடி வந்த உடனேமே கபூட்டோ வந்து லாங் ஷாட்டில் பார்க்கும்போது பூச்சி மாதிரி இருப்பான். அந்த இதை பார்த்தீங்கன்னாலே ஒரு ஒரு சம் பூச்சி மாதிரி இருக்கும். இவனை அடிக்கலான்னு பக்கத்தில் போனோடனேமே அந்த பூச்சிக்கே உண்டான ஒரு உணர்வு இருக்குல்ல, உள்ளுணர்வு, இவன்கிட்ட போகாதேங்கிற மாதிரி சொல்லும். அப்போதான் அந்த கபூட்டோ வந்து ஒரு ஹண்ட்ரட் ஃபீட் வந்து பின்னாடி போய் நின்றுட்டு இவன்கிட்ட போனாலே அவனோட இன்சிக் வந்து சொல்லிகிட்டே இருக்கும், போகாதே போகாதேன்னு. அதில் வந்து பயந்துட்டு இப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டு இருப்பான். அந்த டைமில் அந்த கிரியேட்டர் அந்த ஜென்னஸ் வந்துடுவான். அவன் வந்த உடனேமே அவன் வந்து என்ன இவனே பயந்துட்டானா அப்படிங்கிற மாதிரி சொன்ன Saitama வந்து சரி நீ இங்கே எப்படி நான் ஸ்ட்ராங் ஆனேங்கிறத உங்ககிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கதை சொல்லுவா. இருக்கிறதுலையே ஒன் பஞ்ச் மேன் சீரீஸ்லேயே சூப்பரான சீன் இதுதான். என்னன்னா நூறு சிட்டப்பு, நூறு புஷ்அப்பு, அப்புறம் ten kilometre run daily three இயர்ஸாக பண்ணுனா முடியெல்லாம் போனதுக்கப்புறம் நீ மாசா மாறிடுவேன்னு சொல்லுவான். அதை கேட்கும்போது செம்ம சிரிப்பாக இருக்கும். எல்லாருமே ஒரு கட்டத்தில் வந்து ஜனஸ் வந்து செம காண்டாயி, ஏ மாஸ்டர் நீ என்ன என்ன குப்பையை சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிமா. இல்லை இதுதான் பண்ணணும், ஆனால் வந்து சம்மரில் வந்து ஹீட்டர் எல்லாம் அந்த ஏர் கண்டிஷனர் எல்லாமே ஆஃப் பண்ணிட்டு டைரெக்டாக வந்து ஏசி எதுவுமே போடாமல் படுத்து வெயிலை வந்து தன்னோட உடம்புல ஏற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை சொல்லுவான். லிட்ரலி இந்த சீன் சூப்பராக இருக்கும். இதை கேட்டோன்னுமே அங்கே இருக்கிற மூணு பேர், அந்த பூச்சி, அந்த கிரியேட்டர், அதுக்கப்புறம் வந்துட்டு ஜனஸ், மூணு பேருமே செம காண்டாயிருவாங்க. ஒரு கட்டத்தில் செம வெறியாயிருவா. அந்த டைமில் தான் Saitama வந்து இதுதான் பண்ணணும் அப்படின்னு ஒன்றுமே செம சிரிப்பாக இருக்கும் அந்த சீனு. அது முடிச்ச உடனே அந்த பூச்சி வந்து டக்குன்னு கபூட்டோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்து டிரான்ஸ்ஃபர்மேஷனில் செம்ம காண்டாகி அதுதான் அதுதான் அதில் இருக்கிறதுலையே இந்த onepunchman சீரீஸ்லேயே Saitama பயப்படுற ஒரே சீன் இதில் காட்டுவாங்க. இந்த ஒரு சீனுக்கு தான் Saitama அதிகமாக பயப்படுவான். எதுக்குன்னா இதுக்கு அப்புறம் அந்த மஸ்கிட்டோ அடிக்கிறதுக்கு ஓடுவான்ல அது, அப்புறம் ஒரு இன்னும் ஒரு சீன் இருக்குது. பட் எதுவுமே ஃபைட்டுக்காக இருக்காது. இந்த சீன் வந்து பயப்படுவான். எப்படின்னா அந்த கபூட்டோ வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி உன்னை வந்து ஒன் வீக்காக போட்டு பழக போகிறேன், இந்த சாட்டர்டேலேருந்து நெக்ஸ்ட் சாட்டர்டே வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி, நெக்ஸ்ட் சாட்டர்டே வரைக்கும் ஒன் வீக்காக உன்னை பொழப்பேன்னு ஒன்றுமே Saitama செம அப்செட் ஆயிடுவான். என்னது நெக்ஸ்ட் சாட்டர்டேவா, நெக்ஸ்ட் சாட்டர்டேனா அப்போது இது ஒன் வீக்குன்னு சொல்கிறான், அப்போது இன்னைக்கும் சாட்டர்டே தானேன்னு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பஞ்சு கபூட்டோ காலி. Saitama உட்காந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடும். என்னன்னு பார்த்தா மார்க்கெட் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வந்து இன்னைக்கு ஆஃபர் முடிய போகுது. அதில் செம அப்செட் ஆயிடுவான். டக்குன்னு ஜெனாஸ் வந்துட்டு வாங்க நம்ம போகலாம், போயிட்டு இன்னைக்கு ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது, பத்து மணிக்கு தான் க்ளோஸ் ஆகணுன்னுமே Saitama அப்போ தான் நிம்மதியாகும். அந்த சீன் வந்து சீரியஸ்லி சூப்பராக இருக்கும். அப்படியே அந்த பிளேஸே உடச்சிக்கிட்டு வெளியே போயிடுவானுங்க. அது வந்து லிட்ரலி it's awesome. அந்த சீன் சூப்பராக இருக்கும். ஸோ அதோட தேர்ட் எபிசோட் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஓகே, இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா ஒரு ஆட் இருக்குது, பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆட் என்னென்னா ஹனிமூன் கப்புள்ஸ் இந்த மாதிரி டூர் போகணும் அப்படிங்கிற ஆசைலாம் இருந்துச்சுன்னா ரொம்ப கம்மியான பேக்கேஜில் வேண்டர் my ஹாலிடேஸுங்கிற எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த நம்பர் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் இதாக இங்கே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அவங்கக்கிட்ட பேசுங்க. அவங்க எதாக இருந்தாலும் எந்த ஆல் இண்டியா வேர்ல்டில் கூட ட்ரிப் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. எல்லாமே கம்மி காசு தான். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் கிடைக்க சான்ஸ் இருக்குது. Thank you, bye.